ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அன்பு நண்பன் தேவா. புவனா ஒரு கேள்விக்குறி என்ற திரைப்படத்திலிருந்து ராஜா என்பார் அப்படின்ற ஒரு பாடல், பஞ்சு அருணாச்சலம் அவர்களுடைய வரிகளில் எஸ்பிபி, இசை நமது இசை ஞானி இளையராஜா.
ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை ஆள, ஒரு ராணியும் இல்லை வாழ, ஒரு உறவும் இல்லை அதில் பிரிவும் இல்லை. அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நாளும், அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நாளும். ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை ஆள, ஒரு ராணியும் இல்லை வாழ. கல்லுக்குள் ஈரம் இல்லை, நெஞ்சுக்கும் இரக்கம் இல்லை, ஆசைக்கு வெட்கம் இல்லை, அனுபவிக்க யோகம் இல்லை. பைத்தியம் தீர வைத்தியம் இல்லை, உலகில் எனக்கு ஒரு வழி இல்லை. ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை ஆள, ஒரு ராணியும் இல்லை வாழ. நிலவுக்கு வானம் உண்டு, மலருக்கு வாசம் உண்டு, கொடிக்கென்று கிளையும் உண்டு, எனக்கென்று என்ன உண்டு? ஏன் படைத்தானோ இறைவனும் என்னை, மனதில் எனக்கு நிம்மதி இல்லை.